Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharad Poorvardh February 2025 Chennai சிட்டிக்கான important and expected questions பார்க்க போகிறோம். Only important and expected questions, ஓகேவா? இது மட்டும் தான் எக்ஸாமுக்கு வருமானு கேட்காதீங்க. Only important and expected questions, ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நான் அப்படியே சொல்கிறேன், அப்படியே பார்த்துக்கோங்க, டிக் பண்ணிக்கோங்க. நவீன் கத்திய சைனிக்கால வந்து எது எதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு போலா ராம் கா ஜீவ், கஃபன், குண்டா. இது எப்போவுமே மேக்ஸிமம் இம்பார்ட்டண்ட்டில் வரக்கூடிய லெசன்ஸ் தான். நெக்ஸ்ட்டு நிர்மலா, அதில் வந்து சரித்திர சித்திரனில் தோத்தாராம், நிர்மலா. நெக்ஸ்ட்டு டிப்பனியில் உதயபானுலால், பாலச்சந்திர சின்ஹா, ரங்கீலி பாயி, ஜியாராம், கிருஷ்ணா. இதெல்லாம் வந்து important. நெக்ஸ்ட்டு நவீன் கஹானி கலஷ், அதில் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. தேர்டு ஒன் உஸ்னே கஹாத்தா, அடுத்து சிக்கா பதல் கயா, புர்ஜே, வாப்சி, லாஸ்ட் ஒன். அதெல்லாம் வந்து important. நெக்ஸ்ட்டு நிபந்த சங்கலனில் भारत की शिक्षा प्रणाली, हमारा प्रिय विषय, भारतीय समाज में नारी का स्थान, भारत में लोकतंत्र का भविष्य, आदर्श विद्यार्थी, பரமணு ஊர்ஜா. இது எல்லாமே வந்து important ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் எல்லாமே வந்து வீடியோஸ் பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. எல்லா லெசனுமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. Visharad Poorvardh வந்து தேர்ட் பேப்பர் தமிழ் இருக்கு இல்லையா, அதற்கு வந்து நம்மளுடைய TodayisagooddayHindi blogspot.com அப்படின்ற அந்த பிளாகில் வந்து எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் கேட்கப்படக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே வந்து வித் ஆன்சர்ஸோடு அப்லோட் பண்ணியிருக்கோம், அதாவது போஸ்ட் பண்ணியிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதுலேயே போய் பார்த்தீங்கன்னா Visharad Poorvardh எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே வந்து அதில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கு. அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் லிங்க்கு கீழே இருக்குது, பார்த்துக்கோங்க. அண்ட் then வந்து உங்களுக்கு நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம இது இருக்கு இல்லையா, கிராமர் போர்ஷன்ஸ், அதில் என்னென்ன கொஷின் அப்படின்னு சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. சர்வநாம், விசேஷன், கிரியா விசேஷன், காரக், பூத்கால். இந்த கொஷின் எல்லாமே இம்பார்ட்டன்ட், ஓகேவா? இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின். அது வந்து அந்த கொஷின் இருக்கும், நீங்கள் அதில் டிக் பண்ணிக்கோங்க. இப்போ என் கையில் இந்த புக்ஸ் தான் இருக்குது. ஸோ நான் அந்த கொஷின்ஸ் அது மட்டும் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை டிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க, நல்லா எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. So I am so happy. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.